வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நான் வந்து ரொம்ப நாளாக அந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகணுன்னா எனக்கு என்னென்னா இந்த ராமானுஜரை போய் பார்க்கணும். கிட்டத்தட்ட 1000 வருஷமாக அவர் வந்து அப்படியே படம் பண்ணி வச்சுருக்காங்க, அதை பார்க்கணும் அப்படி தான் எனக்கு ஒரு ஆசையாகவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், அங்கே திருச்சியில் ஒருத்தர் இருக்கார், வேலு ஃபிலிம்ஸ் ராஜ்மோகன்ட்டு. அவருக்கு ஃபோன் பண்ண, இது மாதிரி நாங்கள் ஊருக்கு வரேன், ஊர்லேருந்து அப்படி இங்கே வர போகிறேன்னோன்னா சரின்ட்டு கல்லணைக்கு வந்துருங்கன்னோன்னா அவர் ஒரு டூ வீலர் வச்சுருக்காரு. அதை வச்சுட்டு அப்படியே கல்லணை வந்துட்டார். அப்புறம் கல்லணைலாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நேராக முக்கொம்பு போனோம். முக்கொம்பெல்லாம் பார்த்துட்டு அப்போ சொன்னேன், இது மாதிரி ஸ்ரீரங்கத்தை போகணும், அதுக்கு நான் வாங்கண்ணேன்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்தை அழைச்சிட்டு போனாங்க. எனக்கு இடம் தெரியாது இல்லையா, அவரு தான் வந்து டூ வீலரில் அழைச்சிட்டு போனார். அப்போ டூ வீலரில் போகும்போது சரி ஸ்ரீரங்கம் அங்கே போய் சரி எனக்கு அந்த மனசில் எப்பவுமே இருந்தது தான் அந்த ராமானுஜரை பார்க்கணும் அப்படி அந்த ஒரு எண்ணம் தான் இருந்தது. சரின்ட்டு போகணும். சரி போகும்போது சொன்னேன், இது மாதிரி ராமானுஜரை பார்க்கணுன்னா இருக்காங்க பார்த்துலாம், நம்ம போய் ரங்கநாதரை கும்பிட்டுட்டு அப்படியே போகலான்ட்டு. ஆனால் நான் என்ன நினச்சிக்கிட்டு போனேனோ அதேமாரி அங்கே போகும்போது உள்ளார போனாக்க ஸ்ரீரங்கம் அந்த நேரம் வந்து இல்லை, அந்த பார்க்குற நேரம் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது ஏதோ ஒரு டைமு. சரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா அங்கேருந்து நான் ஊருக்கு மறுபடியும் எங்கள் ஊருக்கு வரணும், திருவையாறு. அங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆகிடும் நைட்டு. அப்புறம் பஸ் இருக்காது. அங்கேருந்து நான் கிராமத்துக்கு போகணும், எங்கள் சொந்த வீட்டுக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சரி வாங்கண்ணே இல்லைன்னா நேரம் வாங்க போட்டுருக்குன்னு பார்த்தா கூட்டம் பார்த்தா சரியான கூட்டமாக வேறு இருக்குது. அந்த கூட்டம் போகிறதுக்கு 2 ஹவர் 3 ஹவர் ஆகும். பாருங்கள், நான் வந்து ராமநாதரை பார்க்கணும்னு நினச்சிட்டா ரங்கநாதரை பார்க்கணுன்னா அந்த ஒரு எண்ணமே இல்லை அப்போருந்து. அதேமாதிரி பார்க்க முடியலங்க, ரங்கநாதரை பார்க்க முடியல. சரின்ட்டு என்னடா வருத்தத்தோடு பிறந்து சரி இந்த பக்கம் வந்தாக்கா தாயார் அம்மா அவங்க வந்து ஒரு காட்சி கொடுத்தாங்க. அது வித்தியாசமான இருந்தது, அந்த இந்த பக்கமாக இருந்தது. சரி தாயார் அம்மா நாள் காட்சி கொடுத்தாங்கன்னா கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றிட்டு வந்துட்டோம். அப்போ அந்த அண்ணன் வந்து அழைச்சிட்டு போனார், திரு ராஜமோகன் வந்து அந்த ராமானுஜர் இருக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு போனார். ஒவ்வொரு கோயிலை எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம், ரங்கநாதரை தவிர மிச்சம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். பார்த்துட்டு ராமானுஜர் போய் பார்த்தோம். அப்படியே உண்மையிலே உயிரோடு உட்காந்துருக்க மாதிரியே இருக்குங்க. அப்படி ஒரு ஆச்சரியங்க. பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன காரணம்னா அப்போ அங்கே கூட்டமே இல்லை, ஐயர் இருக்காரு, நாங்கள் இருக்கோம், ராஜ்மோகன் இருக்கோம், அவ்வளோதான், 3 பேர் தான் இருக்கோம். போய் அவ்வளோ கிட்டக பார்த்துட்டு 1000 வருஷமாக அதை வந்து பாடம் பண்ணி காத்துட்டு இருக்காங்கங்க. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷன் உட்காந்துருக்க மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் வந்து கிளம்பலாங்கும்போது ஒரு பிராமண ஐயர் வந்து இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. வந்து பிரசாதம் வாங்கிட்டு போங்கன்னாரு.
என்னடா பிரசாதம் பார்த்தா சக்கரை பொங்கலாக இருந்தது. நான் கூட சக்கரை பொங்கல் எனக்கு வந்து பிடிக்காது, பெரும்பாலும் வாங்கி யாருக்காவது கொடுத்துருவேன், அது மாதிரி இருந்தது. இது சரிட்டு கொடுத்துட்டாரு அவர். பார்த்தாக்கா அவர் நிறைய அள்ளி கொடுத்துட்டாரு வேறு. அதுமாரி அவங்க ராஜமோகன் அள்ளி கொடுத்துட்டாரு. என்னென்ன பாரு, அப்போ அவர் கூட ஒரு வார்த்தை சொன்னார், பாருங்கண்ணா நானும் எத்தனை தடவை வந்திருக்கேன், இங்கே பிரசாதமே கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் வந்த நேரம் பாருங்கள் எனக்கு பிரசாதம்லாம் கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷங்க நான் அந்த வார்த்தை சொன்னார். சரின்ட்டு வாங்கி சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. சக்கரை பொங்கல் மாதிரி சக்கரை பொங்கல் அது அப்படி ஒரு டேஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு என்னோடய வயசுக்கு நான் சாப்பிட்டதே இல்லை, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. அப்படி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அப்போ தான் வரும்போது சொல்லிட்டு வந்தேன், பாருங்கள் நான் ரங்கநாதர் பார்க்கணுன்னு இந்த கோயிலுக்கு வரல, நான் நினைக்கவே இல்லை. நான் அப்போலேருந்தே எனக்கு என்னென்னா ஸ்ரீரங்கம் போய் ராமானுஜரை பார்த்துடணும், ராமானுஜரை பார்த்துடணும் அப்படி தான் இருந்தது. ஏன்னா அந்த உயிரோடு இப்படி இது பண்ணி வச்சுருக்கேன், இந்த உயிர் மாதிரியே உயிரோடு இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு என் நண்பர்களும் சொன்னதால நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5 வருஷமாக தான் எனக்கு அந்த இது வந்து ஈடுபாடு வந்தது. அப்போ அங்கே சொல்லிக்கிட்டே வந்தேன், ரங்கநாதர் பார்க்க முடியல பாருங்கள், நான் வந்து ரங்கமன் நினச்சி வரல, ஆனால் ராமானுஜர் எனக்கு நல்லா தரிசனம் கொடுத்துட்டாருன்னு சொல்லிகிட்டே வந்தேன். அவர் சொல்லிட்டு வந்து அவர் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஏற்றி விட்டார். நான் கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒரு தடவை போகணும் ரங்கநாதரை பார்க்குறதுக்கு. பாருங்கள், இல்லை இந்த ரங்கநாதர் என்ன தேடி நீ வரல, நீ ராமானுஜர் தான் தேடி வந்த, நீ ராமானுஜரை பார்த்துட்டு போங்கங்கிற மாதிரி அனுப்பிச்சி விட்டுட்டார். நன்றி, வணக்கம்.